படம் ஒன்றை பார்ப்போம். இந்த படத்தை முதலில் மாணவர்கள் நன்கு கவனிக்க வேண்டும். தேர்வுக்கு பெரும்பாலும் இப்படிப்பட்ட படங்கள் கொடுக்கப்பட்டிருக்கும். மாணவர்கள் அதை முதலில் நன்கு கவனிக்க வேண்டும். எந்த நடவடிக்கை தேர்ந்தெடுத்தால் வாக்கியத்தை சிறப்பாக எழுத முடியும் என்று நினைத்து கொண்டு அதன் பின்னரே நீங்கள் அந்த வாக்கியத்தை எழுத தொடங்க வேண்டும். இந்த படத்தை பார்க்கும்போது இதில் நிறைய நடவடிக்கைகள் கொடுக்கப்பட்டிருக்கின்றன. உதாரணத்துக்கு இங்கே ஒரு நடவடிக்கை கொடுக்கப்பட்டுள்ளது, அடுத்து இங்கு ஒரு நடவடிக்கை, அதே போன்று இங்கும் ஒரு நடவடிக்கை கொடுக்கப்பட்டுள்ளது, இங்கே ஒரு நடவடிக்கை, அடுத்தது இங்கும் ஒரு நடவடிக்கை, பிறகு இங்கு ஒரு நடவடிக்கை. பிறகு நீங்கள் இங்கே பார்க்கும்போது தூரத்தில் உள்ள நடவடிக்கையும் இருக்கின்றது. இதையும் நீங்கள் வாக்கியமாக எழுதலாம், தவறில்லை. இங்கும் ஒரு நடவடிக்கை இருக்கின்றது. எந்த நடவடிக்கையை தேர்ந்தெடுத்தால் உங்களுக்கு சரியான வாக்கியம் எழுத முடியும் என்று நினைக்கின்றீர்களோ நீங்கள் அந்த நடவடிக்கையை தேர்ந்தெடுத்து கொள்ளலாம். அதாவது அதிகமான நடவடிக்கைகள் கொடுக்கப்பட்டிருக்கும் போது நீங்கள் அவ்வாறு செய்யலாம். ஆனால் அந்த படத்தில் 5 நடவடிக்கைகள் மட்டுமே கொடுக்கப்பட்டிருந்தால் நீங்கள் அந்த 5 நடவடிக்கைகளையும் கட்டாயம் எழுதிதான் ஆக வேண்டும். சரியா மாணவர்களே? சரி, இப்போது நாம் ஒவ்வொரு நடவடிக்கையாக பார்ப்போம். சரி, இன்று நாம் இந்த 5 நடவடிக்கைகளை மட்டும்தான் தேர்ந்தெடுத்துள்ளோம். சரியா மாணவர்களே? ஓகே, இப்போது நாம் முதலாவது நடவடிக்கையை பார்ப்போம். அதற்கான வினைச்சொல்லை நாம் எழுதி கொள்ள வேண்டும். நீங்கள் வாக்கியம் அமைத்தல் பகுதிக்கு விடையளிக்கும் போதும் முதலில் நீங்கள் தேர்ந்தெடுத்த நடவடிக்கைக்கு இப்படி வட்டமிட்டுக் கொள்ளலாம். அதற்கு பிறகு அதற்கான வினைச்சொல்லை எழுதி கொள்ளலாம். தள்ளுகிறான். அடுத்ததாக பார்க்கிறார். அடுத்த நடவடிக்கை வருகிறான். அடுத்த நடவடிக்கை படிக்கிறான்.
இறுதியான நடவடிக்கை போடுகிறார். நாம் இந்த 5 நடவடிக்கையை மட்டுமே தேர்ந்தெடுத்துள்ளோம். இன்று அதை நாம் ஒவ்வொரு வாக்கியமாக எழுதவிருக்கின்றோம். சரியா மாணவர்களே? இங்கே உள்ள இந்த நடவடிக்கைக்கு நாம் வாக்கியம் எழுதப்போவதில்லை. ஏனென்றால் கேள்வியில் கேட்கப்படுவது 5 வாக்கியங்களுக்கு தான் நாம் விடையளிக்க வேண்டும். இதே பயிற்சிகள் உங்கள் பாட புத்தகத்தில் இடம்பெற்றால் நீங்கள் வேண்டுமானால் 8 வாக்கியத்தை எழுதி கொள்ளலாம், தவறில்லை. இங்கே 8 நடவடிக்கைகள் இருக்கின்றது. பாட புத்தகத்தில் ஆசிரியர் படித்துக் கொடுக்கும்போது நீங்கள் வாக்கியத்தை எழுதி கொள்ளலாம். 5 வாக்கியத்திற்கு மேல் இருந்தாலும் நீங்கள் பதிலளிக்கலாம். ஆனால் தேர்வில் நாம் 5 வாக்கியங்கள் மட்டுமே எழுத வேண்டும். அதனால் 5 வாக்கியங்களை மட்டும் நாம் இன்று பார்ப்போம். வாக்கியம் 1, தள்ளுகிறான். எழுவாய் பயனிலை. இங்கே எழுவாய் எனப்படுவது யார், எது, எவை, யாவை என்ற கேள்விக்கு பதிலாக அமைவதே எழுவாயாகும். அடுத்தது பயனிலை எழுவாயின் செயலை குறிக்கும். இது வினைச்சொல்லாக அமையும். அடுத்தது செய்யப்படு பொருள். எதை, எவற்றை, யாரை என்ற கேள்விக்கு பதிலாக வருவது செய்யப்படு பொருளாகும். இங்கு முகுந்தன் எழுவாயாக அமைகின்றது. அடுத்ததாக தள்ளுகிறான். முகுந்தன் தள்ளுகிறான், அதாவது எழுவாயின் செயல். முகுந்தன் என்ன செய்கிறான்? தள்ளுகிறான். அதனால் இதுதான் பயனிலை. தள்ளுகிறான் வினைச்சொல்லாகும். அடுத்ததாக சக்கர நாற்காலியை தள்ளுகிறான். எதை தள்ளுகிறான்? சக்கர நாற்காலியை தள்ளுகிறான். இந்த வாக்கியம் அடிப்படை வாக்கியம். எழுவாய் பயனிலை செய்யப்படு பொருளை கொண்டிருக்கின்றது. அதனால் அடிப்படை வாக்கியம். இந்த வாக்கியத்தை எழுதினாலும் சரிதான். ஆனால் 1ஆம் ஆண்டு மாணவர்களும் இதே வாக்கியத்தை எழுதுவார்கள். 6ஆம் ஆண்டு அல்லது 4ஆம் ஆண்டு, 5ஆம் ஆண்டு, 6ஆம் ஆண்டுல படிக்கிற மாணவர்களும் அதே வாக்கியத்தை எழுதினால் 1ஆம் ஆண்டுக்கும் 6ஆம் ஆண்டுக்கும் வித்தியாசம் இல்லாம போயிடும். சரிங்களா மாணவர்களே? அதனாலதான் நாம் எழுதுகிற வாக்கியங்கள் சிறப்பாக அமைய வேண்டும் என்றால் அந்த வாக்கியத்தை மேலும் நாம் மெருகூட்டி எழுதணும். 4, 5, 6 என்று சொல்லும் போது படிநிலை 2 அல்லவா? படிநிலை 1 மாணவர்களுக்கும் படிநிலை 2 மாணவர்களுக்கும் சற்று வித்தியாசம் இருக்கணும். சரிங்களா? அதனால நம்ம எப்போதும் வாக்கியத்தை எழுதும் போது மெருகூட்டி எழுத வேண்டும் என்றால் இன்னும் சில சொற்களை சேர்த்து அந்த வாக்கியத்தை அழகுபட எழுதும் போதுதான் நம்மளுடைய தரம் தெரியும்.
அப்போதுதான் அது சிறப்பான வாக்கியமாக அமையும். அதனால்தான் நாம் எப்போதுமே வாக்கியத்தை எழுவாய் செய்படு பொருள் பயனிலையை தவிர்த்து இன்னும் சில சொற்களை சேர்த்து அழகுபட எழுத சொல்கிறோம். புரியுதா மாணவர்களே? புரியும் என்று நினைக்கிறேன். சரி, அடுத்ததாக இப்போது நாம் சில சொற்களை சேர்த்து வாக்கியத்தை எழுதலாம். முகுந்தன் தன் பாட்டி அமர்ந்திருக்கும் சர்க்கர நாற்காலியை கவனமுடன் தள்ளுகிறான். முகுந்தன் தன் பாட்டி அமர்ந்திருக்கும் சக்கர நாற்காலியை கவனமுடன் தள்ளுகிறான். இது ஒரு சிறப்பான வாக்கியம். இந்த வாக்கியத்தை மேலும் நீங்கள் சில சொற்களை சேர்த்து எழுதுவதாக இருந்தால் எழுதலாம், தவறில்லை. இப்படிதான் எழுதணும், இப்ப நான் சொல்லிக் கொடுக்கிற இந்த வாக்கியம் மட்டுமே சரி என்று நான் கூறவில்லை. இது ஒரு எடுத்துக்காட்டு வாக்கியம்தான். மாணவர்கள் சிலர் பிழை இல்லாமல், எழுத்து பிழை இல்லாமல் எழுதுவீங்க. அப்படி உள்ளவங்க நீங்க நீண்ட வாக்கியங்கள் எழுதலாம், தவறில்லை. சில மாணவர்கள் அதிகமான எழுத்து பிழைகள் செய்வீர்கள். இப்படிப்பட்ட வாக்கியங்கள் எழுதும்போது அதில் பிழை இல்லாமல் எழுதுவீர்கள். அதே நீண்ட வாக்கியங்களாக இருந்தால் சில சமயத்துல அதிகமான எழுத்து பிழைகள் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. சரியா மாணவர்களே? உங்கள் வாக்கியத்தில் 5 சொற்கள் இருந்தாலே போதும், அல்லது 5-லிருந்து 8 சொற்களுக்குள் இருந்தால் போதும். எழுவாய் பயனிலை செய்படு பொருளோடு சேர்ந்து சில மெருகூட்டும் சொற்களை நீங்கள் இணைத்து கொண்டாலே அந்த வாக்கியம் சிறப்பான வாக்கியம்தான். இப்போது நாம் அடுத்த வாக்கியத்தை பார்ப்போம். பார்க்கிறார். இங்கே எழுவாயாக வருவது திருக்குமரன். பார்க்கிறார் நிலையாகும். எதை பார்க்கிறார்? காயத்தை பார்க்கிறார். இது அடிப்படை வாக்கியம். நாம் சில சொற்களை சேர்த்து இதை மெருகூட்ட அமைக்கலாம். திருக்குமரன் தன் மகனின் காலில் ஏற்பட்ட காயத்தை பார்க்கிறார். மகனின் காலில் ஏற்பட்ட காயத்தை பார்க்கிறார். இது ஒரு சிறப்பான வாக்கியமாகும். மூன்றாவது வாக்கியம். நீங்கள் இந்த படத்தை பார்க்கலாம். தன் தாத்தாவின் கையை பிடித்து அவர் அழைத்து வருகிறார். சரிங்களா? சரி, வருகிறான்.
சீலன் தாத்தாவின் கையை வருகிறான், பூங்காவிற்கு அழைத்து வருகிறான். சீலன் தன் கையை பிடித்து அவரை பூங்காவிற்கு அழைத்து வருகிறான். நீங்கள் வேறு வாக்கியங்களை இருந்தாலும் எழுதலாம். சீலன் தன் தாத்தாவை கைத்தாங்கலாக பிடித்து பூங்காவிற்கு அழைத்து வருகிறான். இதெல்லாம் தவறில்லை. சரி, அடுத்து நான்காவது வாக்கியத்தை பார்ப்போம். படிக்கிறான். செழியன் படிக்கிறான். செழியன் நாளிதழை படிக்கிறான். செழியன் பூங்காவில் உள்ள நாற்காலியில் அமர்ந்து மகிழ்வுடன் நாளிதழை படிக்கிறான். செழியன் நாளிதழை படிக்கிறான் அடிப்படை வாக்கியம். அந்த வாக்கியத்துக்கு மேவதற்காக நாம் சில சொற்களை சேர்த்துள்ளோம். செழியன் பூங்காவில் உள்ள நாற்காலியில் அமர்ந்து மகிழ்வுடன் நாளிதழை படிக்கிறான். இங்கு எழுவாயாக வருவது சுந்தரி போடுகிறாள். எதை போடுகிறாள்? குப்பைகளை. சுந்தரி குப்பைகளை பூங்காவில் உள்ள குப்பை தொட்டியில் போடுகிறாள். இது ஒரு சிறப்பான வாக்கியமாக படுகின்றது.